வணக்கம். வருமான வரி தாக்கல் செய்பவருக்கான ஒரு குட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வருமான வரி தாக்கல் செய்வதற்கான காலக்கெடுவை மேலும் ஒரு மாத காலம் வரை நீட்டித்து வச்சுருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப கிளியராக வந்து இப்போ பார்க்க போகிறோம். வருமான வரி செலுத்துபவர்களுக்கு ஒரு முக்கிய செய்தி வந்துள்ளது. மத்திய நேரடி வரிகள் வாரியம் வருமான வரி தணிக்கை அறிக்கை தாக்கல் செய்வதற்கான கடைசி தேதியை நீட்டித்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா 2024 மற்றும் 25 நிதியாண்டுக்கான 2025-26 மதிப்பீட்டு ஆண்டு இருக்கு இல்லையா, அந்த ஆண்டுக்கான தணிக்கை அறிக்கையை செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் தாக்கல் செய்ய வேண்டும். ஆனால் இப்போது அந்த தேதியானது அக்டோபர் 31 வரைக்குமே வந்து நீட்டிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, 1 மந்த் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆடிட் அறிக்கைகளை சரியான நேரத்தில் சமர்ப்பிப்பதில் இருந்த சிரமங்களை கருத்தில் கொண்டு இந்த முடிவு வந்து எடுக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வருமான வரி சட்டம் 1961 பிரிவு 139(1) கீழ் விளக்கத்தின் 2இல் உள்ள ஏ பிரிவின் கீழ் வரும் நபர்களுக்கு இந்த நீட்டிப்பு பொருந்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவின் சில பகுதிகளில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் இயற்கை பேரழிவுகள் காரணமாக தணிக்கை அறிக்கைகளை முடிப்பதில் தாமதம் வந்து ஏற்பட்டது. ஸோ இதை கருத்தில் கொண்டு தான் தொழில்முறை அமைப்புகள் மற்றும் சாசன கணக்காளர் சங்கங்கள் அளித்த கோரிக்கையை ஏற்று மத்திய நேரடி வரிகள் வாரியம் இந்த முடிவை வந்து எடுத்திருக்கிறாங்களாம். இது தொடர்பாக பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்றத்திலுமே வந்து முறையிடப்பட்டுள்ளது. செப்டம்பர் 25 அன்று மத்திய நேரடி வரிகள் வாரியம் ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தணிக்கை அறிக்கைகளை சரியான நேரத்தில் சமர்ப்பிப்பதில் உள்ள சிரமங்களை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்று கூறப்பட்டிருக்கு அந்த அறிவிக்கையில். ஓகேவா? ஸோ வருமான வரி இணையதளம் சீராக செயல்பட்டு வருவதாக மத்திய நேரடி வரிகள் வாரியம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ செப்டம்பர் 24 வரை 4.02 லட்சத்துக்கும் அதிகமான தணிக்கை அறிக்கைகள் வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 23 வரை 7.57 கோடிக்கும் அதிகமான வருமான வரி கணக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இணையதளம் நன்றாக செயல்பட்டாலும் சில நடைமுறை சிக்கல்கள் காரணமாக பலர் குறித்த நேரத்தில் அறிக்கையை சமர்ப்பிக்க முடியவில்லை என்று மத்திய நேரடி வரிகள் வாரியம் ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த கால நீட்டிப்பு வந்து நமக்கு வந்து நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த கால நீட்டிப்பு வரி செலுத்துபவர்களுக்கும் தணிக்கை செய்பவர்களுக்கும் ஒரு பெரிய உதவியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அபதாரம் இல்லாமல் தணிக்கை அறிக்கையை சமர்ப்பிக்க ஒரு மாதம் கூடுதல் அவகாசம் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த கூடுதல் நேரத்தை வழங்குவதன் மூலம் சட்ட விதிகளை பின்பற்றுவதற்கும் களத்தில் உள்ள சவால்களுக்கும் இடையே ஒரு பெரிய சமநிலையை மத்திய நேரடி வரிகள் வாரியம் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அமைப்பு முழுமையாக செயல்பட்டு சமர்ப்பிப்புகளை ஏற்கும் திறம் கொண்டிருந்தாலும் வரி செலுத்துபவர்கள் மற்றும் தணிக்கையாளர்கள் எதிர்கொள்ளும் பணிசுமை மற்றும் இயற்கை பேரழிவுகளை கருத்தில் கொண்டு இந்த கால நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளதாக வருமான வரித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நடவடிக்கை சட்ட சிக்கல்களை தவிர்க்கவும் தணிக்கை கடமைகளை சுமூகமாக முடிக்கவும் உதவும் என்று கூறப்படுகிறது. தணிக்கை அறிக்கை தாக்கல் செய்வதற்கான கடைசி தேதி அக்டோபர் 31 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதால் வரி செலுத்துபவர்களுக்கும் தணிக்கை செய்பவர்களுக்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி.